வாஸ்து என்பது ஒரு நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஒரு கலை. வாழ்க்கையில இன்னைக்கு பல பேர் ஜெயிச்சதுக்கு காரணம் வாஸ்து தான், பல பேர் வீழ்ந்ததுக்கு காரணம் வாஸ்து தான். சார் வாஸ்து எப்படி சார் உண்மையா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நாம் எவ்வளோ டெக்னாலஜி வைஸ் ஆர்கிடெக்சரை வச்சு ஒரு டிசைன் பண்ணி ஒரு பில்டிங்கை கட்டினாலும் நமக்கே தெரியாத ஒரு தவறு நடக்கும்னா அது வாஸ்துல நடக்கும். அந்த இடத்துல நம்ம தவறு செஞ்சிருக்கோம், நம்மளுக்கே தெரியாது, ஆனால் அந்த இடத்துல ஒரு தவறு இருக்கும், அதுதான் வாஸ்து. அப்போ உங்க வாழ்க்கை நீங்க மாறணும்னு நினைச்சிட்டீங்க, சார் என் வாழ்க்கை மாறணும் சார், சரி மாறுங்க. எப்படி மாறும்? வாஸ்துவை மாற்றினால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். சார் இது சாத்தியமா? சாத்தியம். நூத்துக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் ஜெயிச்சவர்கள் வாஸ்துவினால் என்பதை நான் அறிவேன். உங்களுக்கு இருக்கிற வாஸ்து குறைபாடு நீங்க இருக்கும் வீட்லயா, இல்லை நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்க லேண்ட்லயா, இல்லை இல்லை நீங்க வாடகை விட்டுருக்க லேண்ட்லயா, இல்லை நீங்க வாடகை இருக்க வீட்லயா, இல்லை உங்க அம்மா அப்பா இருக்க வீட்லயா, இல்லை உங்க சொந்த ஊர்லயான்னு முதல்ல கண்டுபிடிப்பதே ஒரு மிகப்பெரிய அரிதான விஷயம். அதை கண்டுபிடித்து விட்டால் உங்க வாழ்க்கையில் ஒரு ஒளிமயம், ஒரு ஒளி வீசும் என்பது நான் இங்கே தீர்க்கமாக சொல்ல முடியும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆராய்ச்சியாளர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடியது வாஸ்து. வாயில வாஸ்து சரியில்லையான்னு சொல்லுவாங்க. சும்மா சண்டை கிண்டை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், எனக்கு வாயில வாஸ்து சரியில்லைன்னு. கரெக்டுங்களா? வாயில வாஸ்து சரியில்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவர் வீட்டுல வடகிழக்குல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். நான் ஒரு வீட்டையே பார்க்க வேணாம், பேசுறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு விஷயம் கசக்கி தூக்கி எரிஞ்சிருவேன் அப்படின்னு வடை சாப்பிட்டுட்டே இருப்பாரு, பேப்பரை தூக்கி போட்டுருவோம்னு வடமேற்குல பிரச்சனை. அப்போ வாஸ்து என்பது ஒரு நுணுக்கமாக பார்க்கக்கூடிய ஒரு கலை. வாழ்க்கையில இன்னைக்கு பல பேர் ஜெயிச்சதுக்கு காரணம் வாஸ்து தான், பல பேர் வீழ்ந்ததுக்கு காரணம் வாஸ்து தான். சார் வாஸ்து எப்படி சார் உண்மையா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் இல்லையா? ஆனால் அது உண்மை. மாபெரும் மாற்றத்தை வாஸ்து ஏற்படுத்தும், ஏற்படுத்தியே தீரும் என்பது உண்மை. இதில் துளியளவும் நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் வாஸ்து பார்ப்பதற்கு நான் பயணித்திருக்கிறேன். பலவிதமான மக்கள், பலவிதமான ஆட்களை நான் சந்தித்திருக்கிறேன், பலவிதமான வீடுகளை சந்தித்திருக்கிறேன். ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆசை ஆசையா கட்டியிருப்பாங்க வீடு, படிக்கட்டை தூய்மை தப்பா போட்டிருப்பாங்க. ஆசை ஆசையா வீடு கட்டி செப்டி டேங்கை தப்பா போட்டிருப்பாங்க. ஆசை ஆசையா வீடு கட்டி கேட்டை தப்பா வச்சிருப்பாங்க. அப்போ அது செய்கின்ற டிஸ்டர்ப் என்ன தெரியுமா? வாழ்க்கையை தொலைச்சிடுவீங்க. நாங்க நான் இருக்கிற வீடு கரெக்டா இருக்குதுங்க வாஸ்து, ஆனா வாழ்க்கை நல்லா இல்லைங்க. ஏங்க உங்க அப்பா அம்மா எங்க வாழறாங்களோ அந்த வீட்டை முதல்ல பார்க்கணும். பூர்வீகம் தான் முதலில் பேசும் என்பதுதான் வாஸ்துவின் உச்சகட்ட உண்மை. அப்போ வாஸ்துபடி ஒரு வீடு அமைய வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் இங்க கரெக்ட். வாஸ்துபடி வீடு அமைஞ்சா அப்பா அம்மா இருக்கிற வீடு சரி இருக்காது, அதன் மூலியமா பாதிப்பு வரும். அப்பா அம்மா இருக்கிற வீடு சரியா இருந்தா உங்க வீடு வாஸ்து சரி இருக்காது. ரெண்டு பேர் வீடும் வாஸ்து சரியாக இருந்தால் நீங்கள் வசிக்கும் பகுதி வாஸ்து குறைபாடா இருக்கும். அப்ப பாருங்க, இந்த பிரபஞ்சம் எந்த சைட்ல நம்ம எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சாலும் எதனா ஒரு இடத்துல நம்மள லாக் பண்ணி நம்ம கர்மாவை அனுபவிக்கும், அனுபவிக்க வைக்கும். அதான் உண்மை. ரீசெண்டா நான் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், வடமேற்கு பாதிக்கப்பட்ட ஊரில் ஆஞ்சநேயர் இருக்காருன்னு. அந்த ஊரே வாஸ்து தப்பு. இப்ப என்ன பண்ணுவீங்க? வீடு சரியா கட்டினா பண்ணுவீங்க? அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை தான். அப்ப அந்த ஊருக்கு போகும்போது பிரச்சனை இருக்கிறவன் தப்பிச்சிடுறாங்கன்னு போட்டிருப்பேன். வாஸ்துவையோடைய வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தப்பிச்சிடுவீங்க. வாஸ்து என்பது மிகப்பெரிய சாதனையை கொடுக்கக்கூடியது. ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு இருக்கு. ஒருத்தர் அது பக்கத்துல ஒண்ணுன்னு போடணும்னா வாஸ்து சரியா இருக்கணும். பெரிய உச்சத்துக்கு போய் ஒருத்தர் தொடணும்னா வாஸ்து சரியா இருக்கணும். வாஸ்து என்பது வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்றது. எவ்வளோ ஊருக்கு போயிருக்கோம், எவ்வளோ கிராமங்களுக்கு போயிருக்கோம், எவ்வளோ மக்களை சந்தித்திருக்கிறோம். ஆனால் அனைத்து இடத்திலுமே வாஸ்து தான் பேசுகிறது என்பதுதான் உண்மை. நீங்க கல்யாணம் பண்ற மண்டபத்திலிருந்து கூரைப்புடவை எடுக்கிற ஜவுளி கடை வரைக்கும் வாஸ்து உங்க வாழ்க்கையில பிளே பண்ணிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. நம்மளோட ஆராய்ச்சியில ஒரு விஷயத்த சொல்லுவோம். ஒரு திருமண மண்டபத்தில் திருமணம் நடந்து அந்த தம்பதியருக்கு டிவோர்ஸ் ஆனால் அந்த திருமண மண்டபத்தில் நடந்த அனைத்து தம்பதியருக்குமே அந்த கணவன் மனைவி பிரச்சனை வரும். ஏன்னா ஒரே மாதிரியான வாஸ்து தானே அந்த மண்டபம் கொடுக்கும். ஒரு விஷயம் எப்போதும் ஒரே மாதிரியா தானே இயங்கும். இதுல நிறைய விஷயத்த நீங்க கேட்க கேட்க சுவாரஸ்யமா இருக்கும். அதாவது எந்த ஒரு ஜோதிடம் கூட படிப்போம், ஜோதிடத்துல நிறைய ரிசர்ச் செய்வோம், ஆராய்ச்சி செய்வோம். ஆனா வாஸ்துன்னு வரும்போது அது வந்து திகட்டாத ஒரு இன்பம். போக போக இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும், இன்னும் தெரிஞ்சுக்கணும் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் எதுனா வாஸ்து தான்.
வாஸ்துன்னு வந்துட்டா எனக்கு எனக்கு என்னை மீறிய ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆட்பரியாத ஒரு ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிப்பேன் வாஸ்துல. நாம் எவ்வளோ டெக்னாலஜி வைஸ் ஆர்கிடெக்சரை வச்சு ஒரு டிசைன் பண்ணி ஒரு பில்டிங்கை கட்டினாலும் நமக்கே தெரியாத ஒரு தவறு நடக்கும்னா அது வாஸ்துல நடக்கும். அந்த இடத்துல நம்ம தவறு செஞ்சிருக்கோம், நம்மளுக்கே தெரியாது. ஆனால் அந்த இடத்துல ஒரு தவறு இருக்கும், அதுதான் வாஸ்து. அப்போ உங்க வாழ்க்கை நீங்க மாறணும்னு நினைச்சிட்டீங்க, சார் என் வாழ்க்கை மாறணும் சார், சரி மாறுங்க. எப்படி மாறும்? வாஸ்துவை மாற்றினால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். சார் இது சாத்தியமா? சாத்தியம். நூத்துக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் ஜெயிச்சவர்கள் வாஸ்துவினால் என்பதை நான் அறிவேன். முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது என்றதெல்லாம் வாஸ்துவை மாற்றி அமைத்து மாறிய நிறைய தகவல்களை நான் காதில் கேட்டறிந்துள்ளேன். ஒரு மனிதனுக்கு வாஸ்து எவ்வளவு முக்கியம், நம் வாழ்வின் ஒரு அங்கமாக கருதப்பட வேண்டும் வாஸ்துவை. கோயிலுக்கும் வாஸ்து வேலை செய்யும், வீட்டுக்கும் வாஸ்து வேலை செய்யும், கவர்மெண்ட் பில்டிங்க்கும் வாஸ்து வேலை செய்யும், தனியார் ஹாஸ்பிட்டலுக்கும் வாஸ்து வேலை செய்யும். அப்படி அந்த வாஸ்துவை சரியாக புரிந்து நீங்கள் அதை நீங்க உள்வாங்கி அந்த வாஸ்துவை சரி செய்து விட்டால் உங்க வாழ்க்கை என்பது வெற்றி கொடியை நாட்டிவிடும். வாஸ்து சரி செஞ்சா எப்படிங்க சரியாகும் அப்படின்னா, கண் கெட்ட பிறகுதான் சூரிய நமஸ்காரம். அதனால் ஒவ்வொருவரும் அவசியம் உங்களுடைய வாஸ்துவில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்க வேண்டும், அவசியம். இந்த வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக என்பதை நான் அடிக்கடி சொல்றேன். தவறை வீட்டில் வைத்துக் கொண்டு கிர ராகு கேது பெயர்ச்சியில் மாறிவிடுமா, சனி பெயர்ச்சியில் மாறிவிடுமா என்று எதிர்பார்த்து ஏன் ஏமாந்து போக வேண்டும்? டயர் வெடிச்சு போச்சா டயர் தூக்கி போட்டு வேற டயரை மாத்தணும், வேற வழி இல்லை. அந்த டயர் மறுபடியும் ஒட்டி இல்லாமா, அதுவே காத்து அடிச்சுக்குமா, அதுவே சரியாயிடுமா? எப்படி ஆகும்? எப்படி சாத்தியம்? சரியில்லாத ஒரு இடத்தை சரி செய்தால் தான் அது சாத்தியமே கண்டி சரியில்லாத இடம் தானாக தன்னை சரி செய்து கொள்ளாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் வாஸ்துவை தயவு செய்து அனைவரும் கொஞ்சம் உற்று நோக்கி கவனிங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பகுதி எப்படி பாதிக்கப்பட்டுள்ளது, அதில் இருக்கக்கூடிய பிளஸ் ஆர் மைனஸ் என்ன, வாசல் எங்க உள்ளது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வாஸ்துவில் அனைவரும் மேஜரா செய்யக்கூடிய தவறு இந்த கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்காக ஒரு ஏரியாவை எல் ஷேப்ல கட் பண்ணி பார்க்கிங் விடுவீங்க. அது வடகிழக்குல விடுவீங்க, இல்ல தென்மேற்குல விடுவீங்க.
இப்படி செய்யக்கூடிய தவறுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன? வாஸ்து என்பது ஒரு சாதாரண ஒரு கட்டிடம் அல்ல, அது ஒரு உயிருள்ள ஒரு பொருளாக நீங்கள் கருத வேண்டும். ஒரு உயிருள்ள பொருள், அது வெறும் சவர் அல்ல, அதுக்கு உயிர் இருக்கு. ஒரு மனிதனுக்கு எப்படி உயிர் இருக்கோ அதே மாதிரி அந்த சவருக்கு உயிர் இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். வாஸ்துவை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும் என்பது உண்மை. உங்களுக்கு இருக்கிற வாஸ்து குறைபாடு நீங்க இருக்கும் வீட்லயா, இல்லை நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்க லேண்ட்லயா, இல்லை இல்லை நீங்க வாடகை விட்டுருக்க லேண்ட்லயா, இல்லை நீங்க வாடகை இருக்க வீட்லயா, இல்லை உங்க அம்மா அப்பா இருக்க வீட்லயா, இல்லை உங்க சொந்த ஊர்லயான்னு முதல்ல கண்டுபிடிப்பதே ஒரு மிகப்பெரிய அரிதான விஷயம். அதை கண்டுபிடித்து விட்டால் உங்க வாழ்க்கையில் ஒரு ஒளிமயம், ஒரு ஒளி வீசும் என்பது நான் இங்கே தீர்க்கமாக சொல்ல முடியும். என்னுடைய நோக்கம் அனைவருக்கும் சரியான ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் அனைவரும் உங்கள் வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை முதல்ல கவனிங்க. அதற்கு சரி செய்வதற்கு என்ன வழியோ அதை எடுங்க. பக்கத்துல யாரு வாஸ்து நிபுணரோ இமிடியேட்டா கூப்பிட்டு சரி செஞ்சுக்கங்க. ஏன் காலதாமதம் படுத்துறீங்க? உங்க வாழ்க்கை மாறும்னா பண்ணிதான் ஆகணும். கை உடைஞ்சிருச்சுன்னா கட்டு போட்டுதான் ஆகணும், வேற வழி இல்லை. பக்கத்துல யார் இருக்காங்க இமிடியேட்டா கூட்டா அந்த வாஸ்து நிபுணர் கூட்டு முதல்ல உங்க வீட்டை சரி செஞ்சுக்கங்க. எவ்வளவு வாஸ்து நிபுணர் இருக்காங்க, கூட்டு சரி செஞ்சுக்கங்க. உங்க வாழ்க்கை மாறும். உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர்த்து போகணும். ஒரே இடத்துல இருந்தா என்ன இது? அடுத்தது பசங்க பார்க்கணும், பசங்களை ஸ்கூல் சேர்க்கணும், பசங்க படிக்க வைக்கணும், காலேஜ் சேர்க்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இப்படி பல கனவுகளோடு வாழும் நீங்கள் ஒரு குறையுள்ள வீட்டில் உட்காந்து எப்படி ஜெயிக்க முடியும்? கால் உடைஞ்சு போன குதிரை மேல ஏறி உட்காந்துக்கிட்டு நான் பந்தயத்துல ஜெயிச்சிருவேனான்னு கேட்டா எப்படி என்னால ஜெயிப்பீங்கன்னு சொல்ல முடியும்? என்னால எப்படி உத்தரவாதம் கொடுக்க முடியும்? நீங்கள் அமரக்கூடிய குதிரை சரியாக இருந்தால் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். அப்போ நீங்கள் அமர்கின்ற வீடு, உறங்குகின்ற வீடு, உண்ணுகின்ற வீடு சரியாக வாஸ்துபடி இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளர் என்று கூறி மீண்டும் இதுவரை ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.